வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்துட்டு ஆடி 18 இல்லை, ஆடி 15 இல்லை, ஆடி 18 வந்து இன்னும் ஒரு 2-3 நாளில் வரப்போகுது. ஆடி 15க்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆடி மாதத்துலேயே வந்துட்டு பயங்கர ஸ்பெஷல் இருக்குது. எஸ்பெஷலி நம்ம ஏரியா பக்கம், உசிலம்பட்டி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியிலே வந்துட்டு 3 நாள் சிறப்பான நாளாக கொண்டாடுவாங்க. ஜென்ரலாக கும்பிட்றது தவிர அப்படின்னா 3 நாள் அப்படின்னா தலையாடி, ஆடி 15, கடைசி ஆடி. ஸ்பெஷலாக என்ன கும்பிடுவாங்கன்னா ஒன்றும் இல்லை, 3 நாளுமே நான்வெஜ் எடுப்பாங்க. அதுதான் வந்து நம்ம ஏரியா பக்கம் ஸ்பெஷலு. ஆக்சுவலி தலையாடிக்கு நம்ம மீன் எடுத்திருந்தோம். நடுவாடின்றது எனக்கு இன்னைக்கு காலையில் தான் தெரியும். ஏன்னா எப்பயுமே நம்ம இங்கேருந்து உசிலம்பட்டி பூ மார்க்கெட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா கறிக்கடை எல்லாமே ரோட்டு மேலே தானே இருக்கேன். ஸோ ஜென்ரலாக வந்து புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட்டமாக இருக்குது. ஏன்னா அந்த ரேட்டில் வந்துட்டு சிக்கன் மட்டன் எடுப்பாங்க. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை தான். ஸோ இன்றைக்கி நான் போகும்போது பார்த்தேன் என் கடை எல்லாமே ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் தான் நான் யோசிச்சேன், ஓ இன்றைக்கி தான் நடுவாடி போயிருக்கு அப்படின்ட்டு. அதனால் நம்மளும் இன்றைக்கி மீன் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துருக்கோம். சிக்கன் மீனில் வந்துட்டு மீன் குழம்பு, மீன் ஃப்ரை செய்ய போகிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு பயங்கரமான சோதனையான நாள் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா செம டயர்டாக இருக்குன்னா வேலை செஞ்சு டயர்டு இல்லை, நேற்று இருந்து லூஸ் மோஷன் போய் டயர்ட் ஆகிட்டேன். ஸோ இன்றைக்கி நான்வெஜ் வேறு ஹெவியாக இருக்குது, நம்ம எப்படி சாப்பிட போகிறோன்னு தெரில. மாத்திரை வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் மறந்துட்டு வந்துட்டேன். வீட்டிலே வந்து ஒரு ஹோம் ரெமெடி பண்ணியிருக்காங்க. கொஞ்சமாக கடுகு பழைய சோறு தண்ணியும் குடித்தா சரியாயிரும்ன்ட்டு அதை தான் நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சாப்பாட்டை போட்டு
இந்த மாதிரி உள்ளங்கை நம்புற அளவுக்கு நம்ம கடுகை கொட்டிட்டு அதை அப்படியே வாயில் போட்டு இந்த புளிச்ச தண்ணியை குடிச்சிட்டோம்னா நமக்கு வந்துட்டு இந்த ப்ராப்ளம் வந்து சரியாயிடுமா. இது வந்துட்டு அம்மாவோட டிப்ஸு, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
2 மாஸ்டர் இன்னைக்கு. சிக்கனுக்கு ஒரு மாஸ்டர், மீனுக்கு ஒரு மாஸ்டர். சிக்கனுக்கு மாஸ்டர் என் ஒய்ஃபு, மீனுக்கு மாஸ்டர் வந்து அம்மா. இங்கே மீன் குழம்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆமாம், உள்ள வந்து பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. பிரியாணி தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கும், மீன் குழம்பு லேட்டாக தான் கிடைக்கும். ஸோ ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு முக்கால் மணி நேரம் ரெடி ஆயிடும். மாதிரி முக்கால் மணி நேரத்தில் ரெடி ஆயிடும். எனக்கு இப்போயே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எப்பயுமே 8 மணிக்கெலாம் சாப்பிட்ருவோம். மணி இப்போயே 9 ஆயிடுச்சு. இந்த நான்வெஜ்னாலே வழக்கம் போல் லேட்டு தான் நம்மளுக்கு. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஹோம் ரெமெடி எடுத்திருக்கான், பார்க்கலாம் அது வேலை செய்யுதா இல்லை நீ நம்ம நான்வெஜ் பூரா வேடிக்கை தான் பார்க்குறோமா அப்படின்னு.
பிரியாணியை வந்து அடுப்பில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இங்கே மீன் குழம்புக்கு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலா தடவி ஓரமாக வச்சுட்டாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் காற்றுல ட்ரை ஆகட்டும்னா நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அம்மா மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
தக்காளி போடுற.
வேறு என்னென்ன போட்டு இதில்?
வெங்காயமும் தக்காளி தான் இப்போ அதை அரைக்கிறோமா?
வேறு சீரகம் கீரகம் அதெல்லாம் எதுவும் போடல.
அதெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டேன். சீரகம் வாசப்பொடி வச்சுக்கிட்டேன். இந்த வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மா ஒரு மிளகா பொடி என்ன பொடி கிடக்கு. மிளகா பொடி போதும். அப்படியே அதுக்குள்ள வந்து ஊற்றி அப்படியே அரைக்கணும். அப்படி அரைச்சா தான் இந்த சிக்கிக்கணும். எண்ணெய் போட்டுக்கிறோமா? போட்டுக்கிறோமா? இந்த மிளகா பொடியை பட்டியணும்.
மிளகா புளி ஊட்டுறோமா? புளி தண்ணி, புளிக்கரைசல். உப்பு போட்டதை எடுத்தியா?
ம்.
ம். இது நல்லெண்ணெய் ஊற்றுறோம். ஊற்றி இது தக்காளி. அந்த அப்படியே தூக்கி வச்சுக்கலாம். அடுப்புல இருந்து போய்.
ஏம்டா, அரை மணி நேரம் ஆகுமா?
ஆமாம், ரெண்டு.
ரெண்டு ரெண்டு அடிக்குது.
வாவ், கரண்டி.
கரண்டி எடுத்தா ஸ்மெல்லு செம்மையாக இருக்கு. பரவாயில்ல, ரொம்பவும் குழையாம நல்லா இருக்குல்ல. போதும், ரொம்ப கிண்டாத, கறி பூரா உடஞ்சிட போகுது.
இல்ல, கிண்டல்னா கெட்டியா அப்படியே நின்றுக்கணும்.
ம். ஆ, எச்சி வருதுப்பா. சரி, நான் போய் தட்டை போட்டு உட்காரேன். எனக்கு சோறை கொண்டு வாங்க. ஆஹா. ஆனாடி.
போதுமா?
ம்.
இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
போதும் போதும்.
சாப்பாடை முடிச்சுட்டு அப்படியே ஆட்டுக்கு தீவனம் ரெடி பண்ண வந்தாச்சு. அகத்தி இலை, வாழை இலை, அதுக்கப்புறமா சீமைப்பிள்ளை இதெல்லாம் சேர்த்து ஆட்டுக்கு கட்ட போகிறோம். ஒரு ஒரு ஆட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக கட்டிட்டோம்னா அது அதுவாகவே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரத்தில் ரெஸ்ட் எடுத்துகிறேன். ஸோ நம்மளும் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பன்னீர் ரோஸ் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சி வந்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி பாய்ச்சி வந்துட்டோம். தண்ணி பாய்ச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறது ஒரு 3:30 மணி ஆகும். ஸோ இன்றைக்கி மதிய சாப்பாடே டேரெக்டாக 3:30க்கு தான். பன்னீர் ரோஸ் செடியில் வந்துட்டு நம்மளுக்கு மறுபடியும் பன்னி தொல்லை ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அந்த ஏரியா ஃபுல்லாக மருந்து அடிச்சிருந்தோம் முன்னாடி. அதில் வந்து தீ வச்சு விட்டாங்க எல்லாத்தையுமே. கொஞ்சம் முள் செடியாக இருக்கனால அந்த ஸ்மெல்லு பூரா போயிடுச்சு போயிருக்கு, நம்ம மருந்து அடித்த ஸ்மெல்லு பூரா. அதனால் நேற்று நைட்டு வந்திருக்கு. மருந்து மறுபடியும் நம்ம நாளைக்கு காலையில் அடித்து விடணும். மொத்தம் 3 குண்டில் நான் ஒரு குண்டு பாய்ச்சிட்டேன், இன்னொரு குண்டு பாய்ஞ்சிட்ருக்கு. இப்போ தான் இந்த குண்டுக்கு திருப்பி இருக்கான். இது பாய்ச்சிட்டு இருக்கும் போதே என் நினப்பு பூரா அங்கே தான் இருக்குது, எப்படா வீட்டுக்கு போய் மீன் சோறு சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ சீக்கிரம் பாய்ச்சி முடிச்சோன்னே போய் ஒரு கட்டு கட்டுறோம் இன்றைக்கி.